அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். வள்ளலார் காட்டும் சுத்த சன்மார்க்கம் என்ற தலைப்பிலே இன்று பனி இரண் பனிரெண்டாவது பனிரெண்டாவது பகுதியை பார்ப்போம். நேற்றைய பகுதியில அந்த பரோபகாரம் என்பதை பற்றி தான் சிந்தித்தோம். அதே தான் இப்பொழுதும் சிந்திக்கப்போம். இந்த பரோபகாரத்திலே உயிர்களுக்கு இன்பம் செய்தல், நலம் பரவுதல், அதுல இப்ப ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பதிலே என்னென்ன பகுதி, ஏழு வகையான துன்பங்கள் உயிர்களுக்கு, அதை நீக்குதல். அதிலே முதன்மையானது பசி தவிர்த்தல். அந்த பசி தவிர்த்தல் எப்படியெல்லாம் நாம் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை பற்றியெல்லாம் பார்த்தோம். ஆகையினாலே அந்த பசி தவிர்த்தலை நம்முடைய உழைப்பிலிருந்து நம்முடைய உழைப்பிலிருந்து நாம் ஈட்டிய பொருளை கொண்டு உடலால், மனத்தால், சொல்லால், செயலால் மற்ற உயிர்களுக்கு இன்பம் செய். அது எல்லாவற்றாலும் இன்பம் செய்ய வேண்டும். மனத்தாலும் இன்பம் செய்ய வேண்டும், வாக்காலும் இன்பம் செய்ய வேண்டும், செயலாலும் இன்பம் செய்ய வேண்டும், மனத்தாலும் இன்பம் செய்ய வேண்டும். ஆகையினால எல்லா வகையிலும் உயிர்களுக்கு இன்பம் செய்தல் தான் பரோபகாரம். பரோபகாரம். அந்த சன்மார்க்கிகள் யாரிடமும் யாசகம் வாங்காது இருத்தல் என்பதே ஒரு பெரும் நிலை. தனக்காகவோ அல்லது மற்றவர்களுக்காகவோ யாசகம் பெறாமல் உயிர்களினுடைய சங்கடத்தை பார்த்து, மற்ற உயிர்கள் படுகின்ற துன்பத்தை பார்த்து நாம் மன உருக்கம் கொள்ளுதல். அத படிப்படியாவே ஐயா சொல்லுவாங்க. அந்த துன்பத்தை போக்குவதற்கு அந்த உயிர்கள் தன்னுயிரும் அந்த உயிர்களும் ஒன்று. எனவே அந்த உயிர்களை பார்த்து நான் மனம் உள்ளம் ஆன்மா வரையும் வருத்தப்படுதல் வேண்டும். அதான் அந்த வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன் என்ற பாட்டுல அந்த நாம் எல்லா மெய்ப்பாடுகளையுமே உரைக்கிறார்கள். அந்த வாடுதல், பதைத்தல், துடுத்தல், இளைத்தல் என்ற மெய்ப்பாடு. இந்த வாடிய வயிறை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன் என்கிறது. வாடுதல், பதைத்தல், இளைத்தல், துடித்தல், இது இந்த மெய்ப்பாடு, அந்த உள்ளப்பாடு. அதனால மற்ற உயிர்களின் துன்பத்தை கண்டு அது எப்படியாவது போக்கிவிட வேண்டுமே என்ற அந்த மெய்ப்பாடோடு செயல்படுதல் செயல்படு அதுதான் இந்த பரோபகாரம். அப்பொழுதுதான் அந்த பரோபகாரம் நம்ம ஆன்மாவிற்கு போய் சேரும் சேரும். ஏதோ வாங்கினோம், கொடுத்தோம், செஞ்சோம் என்பது, அதாவது ஒழுக்கம் என்பது அது ஒரு பொருளோ நிலை அல்ல, அது ஒழுகுதல், வாழ்க்கையின் வழியிலே ஒழுகுதல், அந்த வழியிலே நடத்தல், அதுதான் ஒழுக்கம். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்றால் அந்த ஜீவகாருண்யத்தின் வழியிலே நடத்தல், அதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்று சொல்லுகிறார்கள். எனவே அவைகளை மனதில் உறுத்தல் வேண்டும். அதாவது இப்போ உணவு தேடுதல் என்பது எல்லா உயிர்களும் உணவு தேடுகிறது. அந்தந்த உயிர்களும் வெறும் வயிற்றோடவும் வாயோடவும் படைக்கப்படலை, கையோடவும் காலோடவும் படைக்கப்பட்டிருக்கிறது. அததுக்கு உள்ள தேடுதல்களை அந்தந்த உயிர்கள் நிறைவேற்றிக் கொள்ளுகின்றன. ஆக இந்த மனிதனுக்கும் அந்த மாதிரி கொடுத்திருக்கு. அப்படி கொடுக்கும் பொழுது அவனே அந்த உணவை தேடிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் வசதிகளுக்கும் அனை அவனுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படி அளிக்கப்பட்டிருந்தும் அவனால் இயலவில்லை என்ற பொழுது அவன் சகோதர உயிர், அதற்கு நாம் இன்பம் செய்துதான் அதை போக்கிதான் ஆகணும். ஆகையினால அந்த இடத்திலே நாம அவர்களுக்கு விழாவிலே உணவளித்தல் என்பது வேறு. அங்க பெரிய கூட்டம் வந்திருக்கு, அவ்வளவு பேருக்கும் கடையில சாப்பாடு கிடைக்காது. ஆனா சாப்பாடுங்கிறது ஒவ்வொரு நேரத்துக்கும் அளிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதனால அங்கே உள்ளவங்களுக்கு உணவு அளித்தல் என்பது அவசியமாகிறது, அவசியமாகிறது. அந்த மாதிரி நிலைகளிலே செய்கின்ற அன்னதானங்களுக்கும் நல்ல பலன் உண்டு. எந்த அன்னதானத்திற்கும் பலன் உண்டு. அதனால இந்த அன்னதானத்தின் செய்கின்ற பலன் வீணாகி போகாது. ஆனாலும் சுத்த சன்மார்க்கம் காட்டும் மெய்நிலையை அடைவதற்கு நம் இரக்கப்பாடும் உள்ள உருக்கமும் அதன் மேல் அந்த அன்பும் இரக்கமும் கருணையும் பட வேண்டும் ஒரு உயிர் மேல். அந்த மெய்ப்பாடுதான் நம்மை மேலேற்றும் என்று அதை இந்த ஒரு கொஞ்சம் கொஞ்சமா சொல்றதுனால விரித்து சொல்ல முடியல. அதனால இதை தொடர்ந்து ஒரு வீடியோ ஒரு ஆடியோ பதிவையும் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி. இதை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.